ரவீந்திரன் சார் வணக்கம். ரவீந்திரன் சார், எவ்வளவு விமர்சனங்களை மருத்துவர் ராமதாஸ் வைத்துக்கொண்டே இருந்தாலும் கூட, சார் நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு?
கேக்குது சார், கேக்குது கேக்குது கேக்குது, சொல்லுங்க.
எவ்வளவு விமர்சனங்களை மருத்துவர் ராமதாஸ் வைத்துக்கொண்டே இருந்தாலும் கூட அதுக்கு எதுக்குமே பெரிய அளவில் ரியாக்ஷன் பண்ணாமல் அமைதியாகவே டாக்டர் அன்புமணி இருப்பதனுடைய அந்த இருப்பதற்கான காரணம், இன்னைக்கு வந்து இவர் எல்லா எதுக்குமே இவர் பதில் சொல்லாமல் இருப்பதால் இவர் வந்து எல்லா தவறுகளும் அவர் ஒப்புக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தமாகுதுன்ட்டு புரிஞ்சுக்கலாமா? அப்படி தான் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதனால தான் நாங்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறோன்ட்டு. சார், ரொம்ப ஹைலி சார்ஜஸ் எல்லாம் வச்சுருக்காரு. அவர் வீட்டில் வந்து பக்கு வச்சுருக்காங்க, ஒட்டு கேட்டிருக்கிறாங்க. எங்கிட்ட ஒட்டு கேட்கறதுக்கு என்ன இருக்குங்கிற கேள்விகள், இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால டாக்டர் அன்புமணி அமைதியாகவே இருக்கிறாரா சார் இந்த விவகாரத்தில்?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ மதிமுகவிலிருந்து மரியாதைக்குரிய மல்லை சத்யா அவர்கள் நீக்கப்பட்டது தலைவருக்கும் கட்சி தொண்டனுக்கும் உள்ள பிரச்சனை. எடப்பாடி அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது, செங்கோட்டையன் அவர்கள் நீக்கியது கட்சி கட்டுப்பாட்டை மீறினார் என்று அதிகாரம் இருக்கு, நான் பொதுச் செயலாளர் என்கிற வகையில அந்த நடவடிக்கை எடுத்தார்.
ம் ம்
இப்போ ஒரு தந்தையார் தான் துவங்கிய கட்சியில் அமைச்சராக்கினார். மத்திய அமைச்சராக்கினது மட்டுமல்ல, தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினராக, மாநிலங்களவை உறுப்பினராக்கினார். ஒரு முறை மக்களவை உறுப்பினராக இருந்தார். பிறகு தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் கட்சியை வழிநடத்துவார்னு அவர்கிட்ட ஒப்படைச்சார். இப்போ யாரை அடையாளம் காட்டினாரோ, எனக்கு பின்னால் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று அடையாளம் காட்டிய மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய மகனை அரசியலுக்கே லாய்க்கற்றவர் என்று பேசுகிறார்.
ம் ஆ
அது மட்டுமல்ல, அகற்றப்பட வேண்டிய கலைங்கிறார்.
ம்
அப்போ ஒரு தந்தையார் தன்னுடைய மகனிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் என்பது வேறு, அதிகார பதவி வெறி என்பது வேறு.
ஆ
நீங்க வயதாயிடுத்து வழிநடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. தந்தை மகன்கிட்ட நீங்க தமையன்ட்ட பொறுப்பை கொடுத்தீங்க. பொறுப்பை சரிவர செய்யவில்லை என்றால் அந்த பொறுப்பை சரிவர செய்வதற்கான வழிகாட்டுதல்கள் வேண்டும். இப்போ அன்புமணி அவர்கள் நெய்வேலியில ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சார். அந்த போராட்டத்துல கிட்டத்தட்ட அண்டை மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் எல்லாம் நீதிமன்ற வழக்குல சிக்கினாங்க.
ஆ
எல்லோருமே முதன் முதலாக வழக்கில் சிக்கியவர்கள் கட்சியே செலவு செய்து அவர்களை விடுதலை பெற்றவர்களை ஜாமீன்ல எடுத்த முதல் நிகழ்வு பாட்டாளி மக்கள் கட்சியில அந்த நிகழ்வு தான் முதல் முதல் நடந்தது.
மற்ற காலகட்டங்களில் போராட்டங்களிலே சிக்கியவர்கள் தானாகவே வெளியே வர வேண்டும், தானாகவே நிவாரணம் தேட வேண்டும், தானாகவே தீர்வை பெற வேண்டும் என்கிற கட்டாயம் தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தது.
ம்
அதையும் கடந்துதான் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா நான் உருவாக்கின கட்சி சமுதாயத்திற்காக உருவாக்கின கட்சி, சமத்துவத்திற்காக உருவாக்கின கட்சி, சமநீதிக்காக உருவாக்கின கட்சி, நானே அழிப்பேங்கிற வகையில் தான் இப்ப ஐயா அவர் செயல்பட்டு இருக்கார். நீங்க குடும்பத்துல எவ்வளவு வேண்டுமானாலும் பிரச்சனை இருக்கலாம், அது பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை. இதுல கட்சிக்காரங்க உட்கார்ந்து பேசுறது யார்கிட்ட பேசணும்? இப்ப GK மணியை நீக்கி இருந்தால் கட்சிக்காரங்க உட்கார்ந்து பேசலாம். அருள்மொழியை நீக்கி இருந்தா கட்சிக்காரங்க உட்கார்ந்து பேசலாம். வடிவேல் ராவணனை நீக்கி இருந்தா கட்சிக்காரங்க உட்கார்ந்து பேசலாம். அவங்கெல்லாம்
உறுப்பினர்களே அதுல முக்கியத்துவம் இல்லை, அவங்களே முக்கியத்துவம் கொடுக்கல. அப்போ மருத்துவர் எதிர்பார்த்த ஒன்று கிடைக்கும் வரை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான
ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்
அப்ப என்ன எதிர்பார்த்தார்? அப்போ கட்சி அதிகாரம் மகனிடம் போனால் நம்மிடம் இழக்க வேண்டியதெல்லாம் இழந்து விடுவோம்ங்கிற ஒரு பயம் வந்து விட்டது.
ஆ
அது சொத்தா இருக்கலாம், இல்ல பணமா இருக்கலாம், நிறைய இருக்கலாம். நீங்க கட்சி நடத்திய விதமே தொண்டர்களுடைய பணமும் தேர்தல் கிடைத்த நன்கொடை அடிப்படையில தான்.
கட்சி நடத்திய விதம்.
நீங்க அந்த அடிப்படையில இப்போ உங்களுக்கு இல்ல, உங்களை வந்து யாரும் பாக்கிறதுக்கு ஆள் இல்ல. தலைவர் எல்லாமே அன்புமணி அவர்களுக்கு அழைச்சு தான் மேடைக்கு ஏத்துறாரு, அன்புமணி தான் மேடைக்கு கூப்பிடுறாரு, அன்புமணி தான் நிகழ்ச்சி நடத்துறாரு. இப்ப அது நடந்த நிலை கடந்த காலங்கள்ல. இப்ப அவரு எனக்கு போரிய மரியாதை இல்ல, என்ன கலந்து பேசல, என்ன ஆலோசிக்கல. இது யார் இடத்துல கோபம் இருக்கிறது? ஒரு மகன்கிட்டயா? மகன் சிறப்பா செயல்படுறாரா இல்லையா, அதுதானே பிரச்சனை. மகன் தானே இது பண்ணணும். இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க நீக்கிட்டேன்னு ஐயா சொல்றார். சின்னையா வந்து எனக்கு பல வேலை இருக்கு, இப்ப கடலூர் மாவட்டத்துல சுற்றுப்பயணத்துல இருக்கார், எனக்கு பல வேலைகள் இருக்குன்னு அதை போய் பார்க்கணும், வழக்கறிஞர் பாலு பதில் சொல்லுவாருங்கிறார். இப்போ அப்ப சின்னையாவை இயக்குவது ஒரு சிலர்கள், பெரியய்யாவை இயக்குறது ஒரு சிலர்கள். இப்ப அந்த பெரியய்யாவை இயக்குவது யார், சின்னையா இயக்குவது யார்? இங்கதான் பிரச்சனையே. இப்ப இரண்டு பேருமே சமரசத்திற்கு இடம் இல்லாமல் போவதற்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது பின்னாளில்.
ம்
இதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்
இது குடும்ப பிரச்சனை அவரே சொல்றார். குடும்ப பிரச்சனை இல்ல, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல, ராமதாசன் பேரு போடக்கூடாது, ஆனா இரான்னு போட்டுக்கலாம். இது எவ்வளவு வேதனைக்குரிய விமர்சனத்துக்குரிய பிரச்சனையா இருக்கு. இதை வந்து வேதனையோட தான் நம்ம விமர்சனம் பண்ண வேண்டியதா இருக்கு, விவாதம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை, இலக்கை அடையாமல், நோக்கத்தை நிறைவேற்றாமல் பாதியிலேயே பாழ்பட்டு போய்விட்டது என்பதுதான் உண்மை. நாம கடந்த முறை பேசியிருக்கோம், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடையும், உடைஞ்சு போச்சு.
ம்
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி 1 இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி 2, அப்படி இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ், அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணின்னு வரும் சட்டமன்றத்துல. இன்னும் 7 மாத காலம் சட்டமன்ற தேர்தல் இருக்கு. எப்படி 2 முறை என்ன கூட்ட போறாங்க சட்டமன்றத்துல? சட்டமன்றத்துல இவர்களை 2 பேர் ஒரு பக்கம், 3 பேர் ஒரு பக்கம் இப்படிதான் உட்கார வைப்பாங்க. இதைத்தான் தொண்டர்கள் விரும்பினார்களா?
இதற்குத்தான் தொண்டர்கள் உழைத்தார்களா? இதற்குத்தான் தொண்டர்கள் கஷ்டப்பட்டார்களா?
ம்
இதற்குத்தான் தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் தன்னுடைய பொருளை இழந்து, குடும்பத்தை இழந்து, சொத்து சுகங்களை இழந்து கட்சியை வளர்த்தார்களா? ஒரு ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்கு. ஆனால் ஒரு வயது முடிந்தவர் தன்னுடைய தமையனுக்கு அறிவுரை கூறி வழிகாட்டி எடுத்து சொல்லி வழிநடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறவர் அதிகாரத்திற்கு ஆசைப்பட்டு மீண்டும் நான் தான் அதிகாரம் சொல்றதுல ஏற்புடையதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆக நீங்க அரசியல் கட்சியில 7 மாசத்துல தேர்தல் இருக்கு, எல்லா கட்சியிலையும் பிரச்சனை, ஆளுங்கட்சியிலேயே ஆளுங்கட்சி கூட்டணியிலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுல மதிமுக மட்டும்தான் விதிவிலக்கு, அவங்களுக்கு பிரச்சனை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடையும், வளர்ச்சியை பெறும், ஒரு தகுதியான இடத்தை பெற்று அதற்கான இடங்களை கேட்டு பெற்று வெற்றி பெற்று அது ஒரு ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து தன்னுடைய மக்களுக்காக, தன்னுடைய சமுதாயத்திற்காக, பாட்டாளி வர்க்கத்திற்காக ஒரு போதுமான உயரத்தை எட்டுவதற்கான வாய்ப்பை உருவாக்கும் ஏணியாக அமையும் என்று ஏங்கி தவிக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய கேள்விக்குரிய இருக்கிறது, எதிர்பார்ப்பு எல்லாம் ஏமாற்றமாகி இருக்கிறது.
ம்
இது ரொம்ப ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை இல்ல. இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவ்வளவுதான். நீ ஐயாவுக்கு பிறகு அப்புறம் இன்னொருத்தர் வருவாங்க, இன்னொருத்தர் வருவாங்க, இதெல்லாம் இப்ப தேர்தல் கமிஷன் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்குன்னு வழக்கறிஞர் பாலு அவர்கள் சொல்றார்.
பேச வேண்டாம்.
உடனே பொதுச் செயலாளர் முரளிசங்கர் சொல்றார், அதெல்லாம் கிடையாது, அவங்க எல்லாம் கொடுக்கவே இல்லை, அதிகாரமே எங்கள்கிட்ட தான் இருக்காரு. அது பைலாவில என்ன இருக்குன்னு பார்க்கணும். அவங்க தேர்தல் கமிஷன் அங்கே அணுகியிருக்காங்க. இவரு நீதிமன்றத்துல கேவியட் போட்டிருக்காரு, என்ன கேட்காம நீங்க தீர்ப்பு எதுவும் கொடுக்க கூடாது, வழக்கு எதுவும் நடத்தக்கூடாது, ஏதாவது வழக்கு தொடுத்தால் அதை என்னையும் கலந்து பேசணும்னு சொல்லி கேவியட் பண்ண தாக்கல் பட்டிருக்காரு. அப்போ நீதிமன்றத்திற்கு சென்று விட்ட நிலையில் பாமக இணைவதற்கான வாய்ப்பு கிடையாது.
ஓகே
பாமக உடைந்து விட்டது. பாமக இரண்டாகத்தான் செயல்படும். இதுல வேதனையும் வேடிக்கையும் என்னவென்றால், தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்டுள்ள ஒரு அதிகார யுத்தம், அதிகார மோதல் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கி இருக்கிறது. சமுதாயத்தில் பெரிய சறுக்கலை உருவாக்கி இருக்கிறது.
ஓகே ரவீந்திரன் சார், தொடர்ந்து கட்சியை இன்னும் வழிநடத்தி செல்லக்கூடிய அளவிற்கு தன்னால் முடியும் அப்படின்ட்டு ஒருவேளை மருத்துவர் ஐயா நம்பலாம். ஆனால் அடுத்த தலைவர் இவர்தான் அப்படின்னு அறிமுகப்படுத்திய பிறகு அவர் தொடர் சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வரக்கூடிய நேரத்தில் அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டு நீ வேணும்னா புதிய கட்சியை தொடங்கிக்கோ அப்படின்ட்டு சொல்வதன் மூலம் தெரிந்தே பாமகவிற்கு பாதகம் செய்கிறாரா டாக்டர் ராமதாஸ்?
ஆமா, உண்மை அதுதான். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் அறக்கட்டளையில மிகப்பெரிய அளவுக்கு சொத்துக்கள் இருக்கிறது.
சரி.
இந்த சொத்துக்களை அன்புமணி வசம் சென்று விடக்கூடாது.
அதுதான் அவருடைய குறிக்கோளே, வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது எல்லாருமே சொல்றாங்க ஐயா தான் உருவாக்குனாரு, ஐயா தான் உருவாக்குனாருன்னு. வன்னியர் சங்கத்தை முதல் முதல் துவக்கி நடத்தி கொண்டிருந்தது AK. Natarajan அவர்கள்.
ம்
அவர் நடத்திட்டு இருக்கிறத அவரை கூப்பிட்டு சேர்ந்து நடத்துவோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு நான் தான் வன்னியர் சங்கம் சொன்னவர் தான் ஐயா.
ம்
அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி தனிப்பட்ட முறையில் வளர்ந்துல்ல. மரியாதைக்குரிய பண்ருட்டியார் அவர்கள், மரியாதைக்குரிய வாழப்பாடியார் அவர்கள், மரியாதைக்குரிய வன்னியடிகளார் அவர்கள், மரியாதைக்குரிய வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள், இப்படி முஸ்லிம் இஸ்லாமிய தலைவர்கள்லாம் சேர்ந்துதான் அந்த கட்சியை வளர்த்தாங்க.
ம்
அந்த கட்சிக்கு பொருளுதவி செஞ்சாங்க. அந்த பொருளாதார உதவி அடிப்படையில தான் அந்த கட்சி வளர்ந்தது.
ம்
அதை யாரும் இல்லைன்னா சொல்லிட முடியாது.
ம்
ஆனால் அதை அவர் எப்பெல்லாம் எப்படிலாம் அந்த கட்சியை வளர்த்தாரோ, தன் பிடியில வச்சிருந்தாரோ, அதே போல இப்ப அன்புமணி பக்கத்துல இந்த கட்சி போயிடக்கூடாது, கட்சி போயிட்டா நமக்கு மரியாதை இல்லாம போயிடுது, இப்ப மீண்டும் அந்த மரியாதையை உருவாக்கணுங்கிறதால ஐயா அவர்கள் மீண்டும் தானா தலைவன் சொல்லிட்டு இருக்காரு. இது யார்கிட்ட காட்டுற ஈகோ? உங்களுக்கு வயசாயிடுத்து, அவரு போயிட்டு இருக்காரு, நீங்க வீட்டுல உட்கார்ந்துருக்கீங்க. அவரு பிரச்சனை ஆரம்பிச்சிட்டாரு, போயிட்டு இருக்காரு. எதிர்கட்சியா தானே செய்யணும். ஒரு ஆளுங்கட்சியுடைய செயல்பாடுகளை எதிர்கட்சி வெளியில சொல்லுது, அதுதானே விஷயம்.
புரியுது.
அந்த வேலையை அவர் செய்யறாரு. நீங்க என்ன பண்றீங்க? அவர் மேல குற்றம் சாட்டிட்டு இருக்கீங்க. நீங்க அவர் மேல குற்றம் சாட்டுறதால யாருக்கு என்ன பலனு? அன்புமணிக்கு பேர் தான் டேமேஜ் உருவாக்குறீங்க.
எதை பொய்யா சொல்றாரா சார்? எதை பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்றாரா மருத்துவர் ஐயா?
சார் நான் என்ன கேட்கிறேன், நீங்க அதாவது இன்னைய வரைக்கும் விசாரணை அறிக்கை ஏதாவது வெளியே வந்திருக்கா? நீங்க ஒட்டு கேட்பு கருவி வச்சது இல்ல, அந்த கருவியை யாராவது எந்த ஊடகத்துல காட்டுனீங்களா? ஏதாவது சம்பந்தமா வழக்கு பதிவு பண்ணிருக்கா? நீங்க சொல்றீங்க, எப்படி அது?
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க சார்.
சார் கம்ப்ளைண்ட் கொடுத்த ரைட்டு. நீங்க எந்த விதமான தன் தரப்பு நியாயத்தை நியாயப்படுத்த ஐயா அவர்கள் எந்த உச்சத்துக்கும் போவார், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதிமுக கூட்டணி வச்சார், அதிமுக இன்னும் ஒட்டு இல்ல உறவு இல்லைன்னு சொல்லிட்டு பேசினார். அதே மாதிரி திமுக நாங்க போக மாட்டோம்னார். அதாவது இதெல்லாம் சந்தர்ப்பவாத அரசியல். நீங்க இப்போ
இல்லை சார், அப்போ அது வழக்கு பதிவு பண்ணியிருக்கா அப்படி இப்படின்னு கேட்டா, அப்போ தன்னோட வீடு அவரோட வீடு சார், அது அன்புமணியினுடைய வீடு. அவரு அவரோட அப்பா தான் சொல்றாரு தன்னோட சீட்டுக்கு பக்கத்துல சோஃபா செட்டில் இது வச்சிருக்கிறாங்கன்ட்டு. ஏன் அன்புமணி அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு?
அவசியம் இல்லை பேசல, அவசியம் இருந்தா பேசுவாங்க.
அவசியம். ஓ, அது அவசியம் இல்லாத ஒன்றா அது?
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அது அவசியம் இல்லாத ஒண்ணு.
சரி, ரைட், ஓகே. ஆ
நீங்க கலைன்னு சொல்றீங்க, அகற்றப்பட வேண்டிய கலைன்னு சொல்றீங்க, அரசியலுக்கு லாய்க்கு இல்லாதவன்னு சொல்றீங்க. அதே மாதிரிதான் அதுவும் ஒண்ணு. அதுக்கு பதில் சொல்லிட்டு நான் என் வேலையை பார்க்க போயிட்டு இருக்காரு.
ஓகே. ம்
நீங்க இன்னைக்கு கட்சியினுடைய இமேஜை காப்பாத்தி ஆகணும், கட்சியை வளர்த்தி ஆகணும். கட்சியினுடைய பல பிரச்சனைகள் இருக்கு. நீங்க அதெல்லாம் பாக்கிறதுக்கு விட்டுட்டு நீங்க அன்புமணி மேலேயே குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்க எப்ப வர போறீங்க வெளியில மக்களை சந்திக்க? எதிர்கட்சியை பத்தி ஆளுங்கட்சியை பத்தி நீங்க குறை சொல்லவே இல்லையே.
ஓகே, புரியுது.
நீ மகனை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அரசியல் நோக்கம் என்ன?
ஓகே ஓகே.
உங்களோட அரசியலுடைய தாற்பயம் என்ன? நீங்க எதை வச்சு அரசியல் நடத்துறீங்க? நீங்க இப்ப தேர்தலில் எதை வச்சு பேச போறீங்க?
ஆ
எந்த கருத்தை வச்சு நீங்க ஓட்டு கேட்க போறீங்க?
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவன்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவான், வன்னியர்கள்லாம் கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டுருவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இவ்வளவு காலம் இருந்தது,
ம்
ஓட்டு தான் உள்ள இல்லையா, 4% தானே.
இப்பெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கா?
Okay okay okay
நீங்க அதுக்கு எதிர்காலத்தை புரிஞ்சுக்கணும்.
okay okay okay.
நீங்க ஒரு காலகட்டம் தேர்தல்ல இருந்து ஒரு காலகட்டத்தில் நீங்க வளர்ந்து வந்தீங்க, மிகப்பெரிய எழுச்சி. இன்னைக்கு அந்த கட்சியில இருக்கிற எழுச்சியில உள்ளவங்களாம் எங்க இருக்கான்?
ம்
நீங்க புதுசா இளைஞர்கள் வந்திருக்காங்க, அது ஒரு எழுச்சி.
ம்
அந்த இளைஞர்களை தக்க வைக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இல்லாம போயிடுதே.
ம்
இப்ப நீ கட்சியை விட்டு எல்லாம் வெளில போயிட்டு இருக்காங்களே.
ம் ம்
நீங்க ஒரு பக்கம் நிப்பீங்க, உங்க பையன் ஒரு பக்கம் நிப்பாரு. உங்க பக்கம் வயசான இல்லத்துக்கு போக வேண்டியவங்க 4-5 பேர் இருப்பாங்க. அன்புமணி பக்கத்துல இந்த பாலு மத்தவங்க எல்லாம் இருப்பாங்க. இதுக்காக தான் கஷ்டப்பட்டீங்களா?
சரி.
இதுக்காக தான் தலைவர்கள் கஷ்டப்பட்டாங்களா?
ம்
இதுக்காக தான் வளர்ந்ததா பாட்டாளி மக்கள் கட்சி? சார், 21 உயிரை பலி கொடுத்து உருவான கட்சி சார் அது. அந்த உயிர் கொடுத்த குடும்பங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? கொஞ்சமா சிந்திக்க வேண்டாமா?
குடும்பத்தையே தான் கண்டுக்கல, அப்புறம் என்ன பதில் என்ன சொல்ல போறீங்க?
சரி, அங்கீகாரம்
யார் சிந்திக்கணும் சார் இதுக்கு?
ஐயா தான் சார் சிந்திக்கணும். இன்னும் எவ்வளவு காலம் உங்களுக்கு?
எவ்வளோ காலம் இருக்கு அப்படின்னா?
என்ன பிரச்சனை?
இல்லை சார், எவ்வளோ காலம் இரு.
உங்க வயசு 80 வயசு தாண்டிட்டீங்க. இப்ப நீங்க போய் ஒவ்வொரு ஊரா போக முடியுமா?
இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறதுங்க.
மாநாடு நடத்த முடியுமா?
சரி, ஓகே
வயதை பார்க்கணுமா வேண்டாமா? ஆனால் இவ்வளவு விமர்சனங்களுக்கும் ஒரு தந்தையார் மூத்தவர் தந்தையாரை பற்றி அவதூறு பேசக்கூடாதுன்னா அவர் அமைதியா போயிட்டு இருக்காரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க?
ஓகே
அதெல்லாம் மனதமா ஏத்துக்கிறாரு, மௌன சம்மதம்ங்கிறாரு. அப்படிலாம் கிடையாது.
ஓ
தந்தையார் பேசுறார், பேசிட்டு போகட்டும். தந்தையார் நாமளே விமர்சனம் பண்ணக்கூடாது, அப்படி ஒதுக்கி போறார், அமைதியா போறார்.
ஓகே ஓகே ஓகே, புரியுது.
இது தவறா?
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.